வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்னென்ன செடிங்க வச்சு எத்தனை வருஷம் ஆச்சு, அப்புறம் என்னென்ன எருவு கொடுக்குறேன், இதெல்லாம் கேட்டிருந்தீங்க. சொல்கிறேன். அன்னைக்கு வந்து செடிங்களை தொட்டி எத்தனை இருக்குன்னு மாத்திரம்தான் என்னென்னோ, செடிங்களை பற்றி நான் சொல்லவே இல்லை. இப்போ இந்த வீடியோவில் நம்ம செடிங்களை பற்றி பார்க்கலாம். அப்புறமேட்டுக்கு இன்றைக்கி பவளமல்லி பற்றி சொல்லியிருந்தீங்க ரெண்டு சிஸ்டருக்கு மேலே. பவளமல்லி வந்து எப்போவுமே கீழே இருக்கிற பூ மாத்திரம்தான் எடுக்கணும், செடியிலிருந்து பறிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்க. அதை பற்றி சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு தெரியாதுங்க, பவளமல்லி வந்து கீழே போன பூ தான் எடுக்கணுன்ட்டு தெரியாது உண்மையாலுமே. இந்த செடி நான் இப்போ தானே வச்சுருக்கேன். வச்சு என்ன ஒரு 6 மாதம் இருக்குமா என்னன்னு தெரில. இந்த வருஷத்துக்குள்ளே வச்ச செடி தான். பவளமல்லி மொதல் டைமுங்கிறதுனால அதை பற்றி எனக்கு தெரில. சொன்னதுக்கு ரொம்ப நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமேட்டுக்கு பவளமல்லி எல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். இது வந்து சாயங்காலம் எடுக்கிறக்குள்ளே எல்லாம் பூரா வாடிரும். கீழே விழுந்தாலுமே எடுத்து தண்ணி தெளிச்சிட்டு வைங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க. ஐயருங்கெல்லாம் எப்படி பூ போடுறக்கு போகிறப்ப தண்ணி தெளிச்சிட்டு செடி சாமிக்கு பூ வைப்பாங்க, அந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி. இந்த பூவெல்லாம் பறிச்சுட்டு காட்டுறேங்க. கூடையும் எடுத்துகிட்டு வரல இன்றைக்கி. அப்படியே இந்த சேனல் பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக லைக்கர்ஸ் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், பவளமல்லி எவ்வளோ கிடச்சிருக்கு, ஒரு கை நிறைய கிடச்சிருக்கு. கூட எடுத்துகிட்டு வரல. இந்த பூ அறுவடை பண்ணுறது காட்டணுன்னா நான் செடியை பற்றி சொல்ல மாட்டேன். இது மாத்திரம் எடுத்துட்டேன், ஏன்னா இது வாடிரும், அதனால் எடுத்துட்டேங்க. ஃபஸ்ட்டு ஆரஞ்சு கலர்லேருந்து அப்படியே சொல்லிட்டு போகிறேங்க. இது வந்து ஆரஞ்சு கலர் செம்பருத்தி. இது வச்சு 3 வருஷம் ஆகுதுங்க. இதுலேயே பாருங்கள், மொச மொசக்கி முளைச்சிருக்கு. 3 வருஷம் ஆச்சுங்க. அதே டப்புல தான் இருக்காங்க. சத்துக்கள் கொடுத்துட்ருக்கேன். இது வந்து ஜாதி முல்லை. இது வச்சியும் ஒரு 6-7 மாதம் ஆகுது. இது ஒரு 5 வருஷமாகவே இருக்குது முல்லை செடி. இப்போ ஒரு பக்கமாக தான் மாற்றி வச்சேன். ஒரு 6-7 மாதம் இருக்கும். முல்லை செடி மாற்றி வச்சுருக்குங்க. வேறு டப்பில் இருந்துச்சு, இதில் வச்சுருக்கேன் கட் பண்ணி விட்டு. அப்புறமேட்டுக்கு இது சாதா ரோஸு. இதுவும் பதியம் போட்டு வச்சது தான். பாருங்கள், இந்த செடியிலிருந்து பதியம் போட்டு வச்ச செடிங்க இது. இது பழைய செடி. இது 5 வருஷத்து செடி. இது 1 வருஷத்து செடி. இந்த மஞ்சள் கலர் செம்பருத்தியுமே பதியம் போட்டு வச்சது தான், ஒரு 6 மாதத்து செடி. அப்புறம் இந்த பன்னீர் ரோஸு பழைய செடி, 5 வருஷத்து செடிங்க இது. இதுவும் வச்சு 5 வருஷம் ஆச்சு. இதுவும் சாதா ரோஸு 5 வருஷம் ஆச்சுங்க வச்சு. இது வந்து மஞ்சள் கலர் செம்பருத்தி பழைய செடி. இது வச்சியும் 3 வருஷத்துக்கு மேலேயே இருக்கும். இதே டப்பில் தான் இருக்காங்க. இது வந்து ரோஸ் கலரு அடுக்கு செம்பருத்தி. இது வச்சுமே 5 வருஷம் ஆச்சு. இதெல்லாமே பன்னீர் ரோஸ். இது ரெண்டுமே இதெல்லாமே இப்போ அந்த பன்னீர் ரோஸ்லேருந்து பதியம் போட்டு வச்சது தான். அப்புறம் இது சாதா ரோஸு, இதுவும் பதியம் போட்டு வச்சது தான். துளசி, இந்த டேபிள் ரோஸெல்லாம் இப்போ தான் மாற்றினேங்க. கத்திரி செடியெல்லாம் வச்சு ஒரு 6 மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த செவ்வந்தி இப்போ தான் வச்சேன். இதில் ஒரு ஆற இல்லை ரெட்டு கலரு செம்பருத்தி வச்சுருக்கேன். ஆனால் வருமா என்னன்னு தெரில, பார்க்கலாம். என்னென்னமோ முளைச்சிட்ருக்கு, இதெல்லாம் என்னன்னே தெரில. இதை வரட்டும். கத்திரி செடி. அப்புறம் இந்த பவளமல்லி இந்த வருஷத்துக்குள்ளே வச்சது தாங்க. ஒரு 7-8 மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த செடி வச்சு 4 வருஷம் ஆச்சு. பேபி செம்பருத்தி. இந்த ஒயிட் ரோஸ் வச்சியுமே 7-8 மாதம் ஆச்சு. பாருங்க, நல்லா கொத்து கொத்தாக வருதுங்க. தளிர் சூப்பராக வருது, செம்மையாக இருக்குங்க. ஒயிட் ரோஸு. இந்த டேபிள் ரோஸெல்லாம் இப்போ தான் மாற்றி வச்சேன். இந்த புதினாவும் வச்சு ஒரு 6-7 மாதம் இருக்கும். இந்த காஷ்மீர் ரோஸ் வச்சு ஒரு 3 வருஷம் மேலேயே இருக்கும். 3 வருஷம் ஆச்சு. இப்போ தான் மாற்றி வச்சேங்க பக்கமாக. இந்த மினி ஆரஞ்சு, இந்த செவ்வந்தி வச்சு 2 வருஷத்துக்கு மேலே ஆச்சுங்க. இதை எடுத்துகிட்டு போகிறேன். ஏன்னா 2 வருஷமாக இதே இதுலேயே தான் இருக்குது. செடியும் ரொம்ப டல்லாக இருக்குது. இல்லைன்னா கட் பண்ணி விட்டு பார்க்கலாம். இந்த மினி ஆரஞ்சு வச்சியுமே இந்த வருஷத்துக்குள்ளே வச்சது தாங்க. ஒரு 9 மாதத்துக்கு பக்கமாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ரோஸெல்லாம் இப்போ வச்சது தாங்க. இந்த ரோஸ் என்ன ரோஸ் தெரியுங்களா? ஆந்திரா பன்னீர் ரோஸுன்னு சொன்னாங்க. அப்புறம் ஸ்வீட் லெமனு, அத்திப்பழ செடி, இந்த மினி ஆரஞ்சு எல்லாம் ஒட்டுக்கா வச்சது தாங்க. 6 மாதத்துக்குள்ளே ஒரு 7-8 மாதம் இருக்குங்க. சரியானபடி கவனம் இல்லை. முள்ளங்கி போட்டிருக்கே. இது வெள்ளை ரோஸு இப்போ தான் வச்சேன். கொய்யா செடியும் வச்சு ஒரு 9 மாதம் இருக்கும். இந்த செவ்வந்தி வச்சு ஆடி மாதம் வச்சேன். இப்போ பூ வந்துகிட்ருக்கு மார்கழியில். இந்த முள்ளு கத்திரியும் வச்சியுமே ஒரு வருஷத்து பக்கமாச்சு. இந்த வருஷத்துக்குள்ளே வச்சது தாங்க. அப்புறம் இது வந்து வச்சு ஒரு 5-6 மாதம் ஆச்சு. சப்போட்டா. அப்புறம் இப்போ வச்சதாங்க இந்த ரோஸ் கலரு ட்ராகனு, இது ஒயிட் கலர் ட்ராகனு, செவ்வந்தி எல்லாமே ஆடி மாதம் வச்சது. பதியம் போட்டதும் பாருங்கள் நல்லா இருக்குது. இது என்னன்னா அடுக்கு ரோஸ் கலரு செம்பருத்தி. அப்புறம் இந்த அடினியமும் இப்போ வச்சு ஒரு 6 மாதத்து பக்கமாக ஆச்சு. இந்த செவ்வந்தி இது ஐயோ இது பேர் இன்றைக்கி மறந்துட்டுங்க போங்க. எங்கள் தெலுங்கில் கேட்டிருந்தீங்க. தெலுங்கில் இதுக்கு பேர் கமககிரி ஆக்குன்னு சொல்லுவோம். ஒரு சிஸ்டர் இது தெலுங்கில் என்ன பேருன்னு கேட்டிருந்தீங்க போன வீடியோவிலேயே. தெலுங்கில் வந்து கமககிரி ஆக்கு அப்படின்னு சொல்லுவோம். தமிழில் மறந்துட்டே மறுபடியும். இந்த கொத்து ரோஸ் இப்போ தான் மாற்றி வச்சுங்க. ஒரு மாதிரியாக இருக்குது. கவனம் வந்துருச்சு. திண்ணீர் பத்திரி, திண்ணீர் பத்திரி, திண்ணீர் பச்சளையா பத்திரியா தெரில. பிளாக் ரோஸு இது வச்சுமே ஒரு 4-5 மாதம் இருக்கும். பச்சை மிளகா இதுவும் இந்த வருஷத்துக்குள்ளே வச்சது தான். இந்த அடுக்கு மல்லியும் இந்த வருஷத்துக்குள்ளே வச்சது தாங்க. இந்த கீரையெல்லாம் இப்போ வச்சதாங்க. ஒரு ஒரு 5-6 மாதம் இருக்கும். இதெல்லாம் இப்போ போட்ட செடிங்க. இந்த கொத்து ரோஸு ஆரஞ்சு கலரும் வச்சு ஒரு 6-7 மாதம் ஆச்சு. இந்த செடிங்கெல்லாம் இப்போ வச்சது தாங்க, இந்த வருஷத்துக்குள்ளே வச்சது. இந்த கத்திரி செடி இது எல்லாமே இப்போ வச்சது இந்த வருஷத்துக்குள்ளே. இந்த பொரியல் தட்டக்காய் இல்லை, பொரியல் கோவக்காய், இதுவும் இந்த செடிங்க எல்லாமே இந்த வருஷத்துக்குள்ளே வச்சது தாங்க. காய்கறி செடி. அப்புறம் இந்த பிரண்டையும் வச்சு ஒரு 4-5 மாதம் ஆச்சு. கத்திரி செடி முள்ளு கத்திரி வச்சு ஒரு 4-5 மாதத்துக்கு மேலே இருக்கும். இந்த மாதுளஞ்செடி இதை 4-5 வருஷம் ஆச்சுங்க. இதெல்லாம் இப்போ வச்ச செடிங்க. இந்த டேபிள் ரோஸுமே இப்போ 2 மாதத்துக்கு முன்னே மாற்றி வச்சேன். இந்த கத்திரி செடி எல்லாமே ஒட்டுக்கா வச்சேன். இந்த ஒத்த கலரு ரெட்டு கலர் செம்பருத்தி இது வச்சு 5 வருஷம் ஆகுது. இது வச்சு 1 வருஷம் ஆகுதுங்க. புதினா இது வந்து பாரிஜாதம், இதுவும் வச்சு ஒரு 1.5 வருஷம் பக்கமாச்சு. ரெட் ரோஸ் இப்போ தான் மாற்றி வச்சேன். இதுவும் இந்த வருஷத்துக்குள்ளே வச்ச செடிங்க. இதுவும் இந்த வருஷத்துக்குள்ளே வச்சது. ட்ராகன் வேணால் வச்சு 1.5 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. நல்லா இப்போ தான் பெருசாகிட்டுருக்கு. வெத்தலை கொடி இப்போ வச்சது தான் இந்த வருஷத்துக்குள்ளே. இதுவுமே இந்த வருஷத்துக்குள்ளே வச்சதுங்க. இதுக்கு பேர் என்னன்னாக்கா இருவாச்சி மல்லி. அப்புறம் இந்த கத்திரி செடி இதெல்லாமே இப்போ இந்த வருஷத்துக்குள்ளே வச்சது. திராட்சை கொடியுமே இந்த வருஷத்துக்குள்ளே வச்சது தான். நல்லா தளிர் எடுத்துகிட்டு இருக்குங்க. கொனை கொனையாக மேலே கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்கு. இந்த அவரை கொடியுமே ஆடி மாதம் அதுக்கு அப்புறம் போட்டது பாருங்கள், பூ எடுத்துகிட்ருக்கு. இங்கே பாருங்கள், இப்போ பூ எடுத்துகிட்ருக்கு. கரெக்டாக காய் வரும்னு நினைக்கிறேன். இதை பற்றி பேசுறதுக்கு மறந்துட்டேன். இது வந்து மிராக்கல் ஃப்ரூட்ஸுன்னு சொல்லி 300 ரூபாய்க்கு ஒரு செடி வாங்கிட்டு வந்துச்சுங்க. 7-8 மாதம் ஆச்சு. இது வச்சதுலேருந்தே இப்படியே தான் இருக்குது. என்னன்னு தெரில, கிளைமேட்டுக்கா இல்லை நம்ம அடிக்கிற வெயிலுக்கு வர்றது இல்லையா இல்லை என்னன்னு தெரில. வச்சதுலேருந்து இப்படியே தான் இருக்குது. நல்லா சத்துக்கள் ஃபுல்லாக கொடுத்து தான் வச்சுருக்கேன், இருந்தாலும் அப்படியே இருக்குது. ஓரளவுக்கு எல்லா செடிங்களையும் காட்டிட்டேன். இப்போ எருவு என்னென்ன கொடுத்தேன்னு சொல்லி சொல்கிறேங்க. மெயினாக செவ்வந்தி கேட்டிருக்கீங்க. செடி மண்கலவெல்லாம் ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் கழநீர் தண்ணியும் ஒரு வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு ஒரு 2 டைம் கொடுத்தேன். மெயினாக கழநீர் தண்ணி டெய்லியுமே கொடுத்தேன். அது மாதத்துக்கு 2-3 டைம். அப்புறம் காய்கறி கம்போஸ்டிங் வந்து இந்த பழச்செடிங்களுக்கு, பெரிய பெரிய பூச்செடிங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கேம்மா. 2 மாதத்துக்கு ஒருக்கா இருக்கிறப்பெல்லாம் கொடுப்பேங்க. இந்த செவ்வந்திக்கு மெயினாக கழநீர் தண்ணி இந்த வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு கொடுத்ததோடு சரி.
நீங்களும் அதே மாதிரி கொடுங்க. அவ்வளோதாங்க இன்றைக்கி வீடியோ. இதை எதனா டவுட் இருந்தாலும் கேளுங்க. நிறைய பேர் கேட்டுட்டு தான் இருக்கீங்க. நானும் தெரிஞ்சதெல்லாம் சொல்லிகிட்டே தான் இருக்கேன். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேங்க, உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் ஏற்றுக்கிறேன். தெரியாததை நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது தான். இது பன்னீர் ரோஸா சாதா ரோஸான்னு தெரில, ஒரு குச்சி நட்டேன், அதுவும் தளிர் எடுத்துகிட்டு இருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க. இந்த சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி பூக்கள் அறுவடைலாம் எதுவும் இல்லைங்க. Happy garden, bye friends.